ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்து டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணறும் வெட்டி கிணறு வெட்டின கிணறு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சைடு போர் அமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு போய் நம்ம சைடு போர் பாயிண்ட் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்து வண்டி செட் பண்ணி ஓட்டி நல்லா திருப்தியாக தண்ணி வந்திருக்குது. வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மாவட்டம் தாராபுரத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்ப்பட்டினம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டம் பார்த்து கிணறு வெட்ட கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்தது, கிணறு வெட்டினது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு போருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தது, வண்டி அரேஞ்ச் செட் பண்ணி ஓட்டுனது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவிட்டுருப்பேன்.
அந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வாட்டர் டிவைனர்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வருங்க. அந்த சேனல் உள்ளே போய் பாருங்கள், வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா?
இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில்லை, போர் அமைக்கிறதில்ல, சைடு போர் அமைக்கிறதுக்கு, என்ன கிணறு வெட்டுவதற்கு, கேணி வெட்டுவதற்கு நீரோட்டம் பார்ப்பதில்லை, ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். அதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.